மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடிங் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கார்த்தியை பார்க்குறாங்க நம்ம பிருந்தா. ஏங்க தம்பி இப்படி தான் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பீங்களா வீட்டு வாசலில் உட்காந்து? நான் பிருந்தா கிட்ட 4 வார்த்தை பேசிட்டு போகிறேங்கிற மாதிரி சொன்னேன். அம்மா நீ பிருந்தாவை கூட்டிகிட்டு போ, பார்த்த வரைக்கும் போதும், பேசின வரைக்கும் போதும். இன்னமும் நீங்கள் பிருந்தாவை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இப்போ தான் அவளே இங்கே வந்திருக்கான்னு சொன்னோன்னே முத்துலட்சுமி மாட்டுக்கும் கார்த்திக்கிட்ட பேச விடாமல் பிருந்தாவை கூட்டிகிட்டு ரூம்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. தம்பி போங்கங்கிற மாதிரி கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கார்த்தியை. வீரா ஏஞ்சி போனேன், நான் பிருந்தா கிட்ட 10 நிமிஷம் பேசாமல் போவே மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த ஏரியாவில் பாண்டியனோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வீராவோட அண்ணனுங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களாம் வராங்க. என்னம்மா இந்த பையன் திருப்பியும் பிரச்சனை பண்ணுறானா? ஏன்டா உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதடா, இந்த வீட்டில் மட்டும்தான் நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்களா? என்ன பாண்டியன் இல்லைன்னு நினச்சியா? வீராக்கு அண்ணனா நின்று கேட்கறதுக்கு நான் இருப்பேன்டா, நானும் ஒரு பாண்டியன் தாண்டா இந்த குடும்பத்தை பொறுத்தளவு அப்படின்னு அடிக்கலான்னு போகிறாங்க. அண்ணன் கரெக்டு தானே, நீங்களும் பாண்டியனும் எல்லாரும் ஒன்று தான். ஆனால் இவர் எங்களோட சொந்தமாச்சே. பாண்டியன் வந்து என்ன சொல்லுவார், அனுப்பிச்சு தான் வைப்பார். நீங்கள் தேவையில்லாமல் அடிக்கிறதுக்கெல்லாம் கை ஓங்காதீங்க. எப்படிம்மா என்னால் கை ஓங்காமல் இருக்க முடியும்? இவன் பண்ணி வச்ச காரியம் அது மாதிரி விடுங்கண்ணா, அவரோட ஆதங்கம் அவர் தரப்பை வந்து பேசிகிட்டு இருக்காரு, நம்ம தரப்பை வந்து சொல்லணும். இது மாதிரி சொல்லி புரிய வைக்கிற ஆளெல்லாம் இவெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. திருப்பி ஏதாவது பிரச்சனைனா சொல்லுமா, நான் வந்து நிற்கிறேன்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா போங்கண்ணாங்கிற மாதிரி அமுச்சு வச்சிட்றாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க வீரா. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மாறனை கூப்பிட்றாங்க. மாறனும் வந்து வராங்க. டேய் என்னடா கார்த்தி, சத்தியமா நீ சொல்கிறதுல நியாயம்னு ஒன்று இருந்தாலும் அதில் கொஞ்சமாவது நம்புற தன்மை இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் யாருமே நம்ப மாட்டாங்கன்னு தான் சொல்கிறேன். அப்போனா என்னடா நான் ஏமாத்துறேன்னு நினைக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போனா என்னை யாருமே நம்ப மாட்டீங்கல்ல, நான் என்ன செஞ்சால் நீங்கள் நம்புவீங்க? திருப்பியும் முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு பிருந்தா நல்லா இருக்கும்னு நினச்சேன்னா இங்கேருந்து ஏஞ்சி போ, எல்லா ஆதாரத்தையும் கண்டுபிடிப்போம், கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உறுதுணையாக இருக்கேங்கிற மாதிரி சொன்னேன். என்ன அவரை உசுப்பேத்தி விட்றியா? அவருக்கான வாழ்க்கை எப்போதும் விஜயோட தான். அதை நீங்களாம் முடிவு பண்ணக்கூடாது, அவன் முடிவு பண்ணட்டும். விஜயோட சேர்ந்து வாழணுமா வேணாமான்னு உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி தான் ஆகணும் வீரா. இதை அப்படியெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு மாறன் வந்து செமையாக வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இவன் எப்படி நிதானமா ஆனா இவன் அப்படி சாப்பிட்லான் இருந்தப்ப நான் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டேன். அப்படி இருக்கும்போது ஏதோ சதி செஞ்சு தான் இது மாதிரி ஒரு வலை வந்து விரிச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னே தான் கண்மணி சதி செஞ்ச எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. சரி இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீராவும்.
வீரா, நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்கட்டா, நான் உனக்கு யாருமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எதுவும் சொல்லாமல் யோசிக்கிறாங்க. இதுவே உன் அண்ணன் பாண்டியன் மேலே யாராவது ஏதாவது சந்தேகப்பட்டிருந்தா நீ விட்டு கொடுத்துருவியா வீராங்கிற மாதிரி எமோஷ்னலாகி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நீ எனக்கு தங்கச்சின்னு தானே சொன்ன, இதுவே பாண்டியனாக இருந்தா நீ அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துருக்க மாட்ட. என்ன நடந்தாலும் நீங்கள் 3 பேரும் உங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட்டிவாக வந்து நிற்பீங்க. அப்போனா நீ என்ன அண்ணனா ஏற்றுக்கல அப்படி தானே? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்குன்னு ஒரு தங்கச்சி வந்தா, அதனால தான் 5 லட்ச ரூபா கடையில் திருட போனப்போ என்ன எல்லாரும் சந்தேகப்பட்டு அடித்தாங்க. ஆனால் ஏன் தங்கச்சி ஏன் பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான்னு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து சுயநலவாதியாக தான் இருக்கீங்க. இதுவே உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒத்துமையாக இருப்பீங்க. நான் வேற வீட்டு பையன் தானே அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. போதும் போதும், என் மனசு ரொம்ப வந்து சந்தோஷமாயிடுச்சு. இனிமேட்டு நான் இங்கே வரமாட்டேன், என்னை தேடி யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுங்க போகிறாங்க அந்த இடத்துல. சரி கார்த்தி மனசு கஷ்டப்படுது, நீ போ. கார்த்தி சொல்கிறதெல்லாம் பார்த்தா வீரா வேற எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. கார்த்தியை நம்ப வச்சு யாரோ ஒருத்தவங்க ஏமாத்திருக்காங்க, யார் என்ன ஏதுன்னு தெரியல. கண்மணி ஏமாத்திருந்தா நிச்சயம் கண்மணி இப்படியெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் விஜயும் நம்ம நம்ப முடியாது. கார்த்தி மேலே தப்பு இல்லைன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருக்கும்? இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அவள் கோடீஸ்வரி வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணியிருக்கலாமா? இல்லை வேற எதுவும் காரணமாக இருக்குமா? ஒன்றும் புரியலையே. விஜய் மேலே அவங்க கண்ணோட்டத்தை அப்படியே வந்து திருப்புறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி கூட அப்படியே மாறனும் வந்து போகிறாங்க. அப்படியே ஒரு இடத்துல வந்து உட்காடுறாங்க. என்னென்னமோ வந்து வாங்குறாங்க. டேய் கார்த்தி, ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு என்னப்பா, நீ ஆசைப்பட்ட பொண்ணை எல்லாரும் தடுத்து நிப்பாட்டியும் ஏன் அவளே உன்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டா என்னோட தங்கச்சி வீரா. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன ஆச்சு, நீ மாஸ் பண்ணிட்ட, நீயும் ராமச்சந்திரனும் தாலியை கட்டிட்டீங்க பின்பக்கமாக நின்று. நான் அப்படியா எல்லாரும் மத்தியிலையும் நான் சந்தோஷமாக வாழ்ந்து காட்டணும்னு நினச்சேன்டா. ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு விஷயம் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கியேன், அது சரியான ஒரு முட்டாள்தனம் தான் சொல்லுவேன். கிடைக்கிற வரைக்கும் நம்ம தாண்டா வந்து பாதுகாப்பாக வந்து பார்த்துக்கணும். என் வாழ்க்கையும் அப்படி தான். நான் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக ஆகிட்டேன். என்னை சதி செஞ்சு எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க. அது கூட எனக்கு மனசுக்கு ரொம்ப வலி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் சைட்லேருந்து பேச யாராவது ஒருத்தர் இருந்தீங்களாடா கார்த்தி இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு, யாருமே இல்லைன்னு நினைக்கிறப்ப தாண்டா என் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு. கார்த்தி நிதானம் இல்லாமல் அப்படியே வீட்டுக்கு வராங்க. மாறன் வந்து அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. விஜய் பார்த்தோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் புருஷன் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. விஜய் பார்க்கவே செம கடுப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மச்சான் இப்படி பண்ணிட்டீங்களே மச்சான்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு சீன் கிரியேட் பண்ணிவிட்டு அப்படியே கார்த்தியை கூட்டிகிட்டு அவங்க ரூம் பக்கம் போயிட்டு தூங்க வைக்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒன்று மாஸ் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு வேற ஏதோ சந்தேகம் மாதிரி தான் இருக்குன்னு வீரா நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம கார்த்திகிட்டேயோ மாறன்கிட்டேயோ சொல்லக்கூடாது. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும்னா நல்லா ஆற போட்டு யோசிக்கணும். நம்ம கார்த்தி மேலே தான் இவ்வளோ நாளாக தப்பு இருக்குங்கிற கண்ணோட்டத்தில் இருக்கறனால தான் பிரச்சனை என்னன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. விஜய் வந்து கரெக்டாக அவங்க அத்தை வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ரூம் பக்கம். அத்தை பார்த்தீங்களா அத்தை, என் வாழ்க்கையெல்லாம் கார்த்தி மச்சான் எப்படியெல்லாம் வந்திருக்காரு. ஏம்மா அவன் வாழ்க்கையில் ஏதோ நேரம் சரியில்லைம்மா விடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் ஆறுதலாக சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. வீராவுக்கு ஒரே யோசனையாக வந்து தெரியுது, என்ன இவ ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காளே, ஏதோ யதார்த்தமாக பேசலாம், ஆனால் இவ பேசுகிறத பார்த்தா உண்மை இருக்கிற மாதிரியே தெரியலங்கிற மாதிரி வீரா வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் வந்து என்னோட வீட்டுக்காரர் எப்போதும் இப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இவர் இப்படி அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காரு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அத்தை, உன் வாழ்க்கை பழையபடி நல்லபடியாக வந்து மாறுமா, நான் ஒன்றும் பணத்துக்காவையும் சொத்துக்காவையும்லாம் ஆசைப்படலைன்னு ட்ராமா ஆடிக்கிட்டு அப்படியே வள்ளி அம்மா இருக்காங்களே அவங்க கிட்ட சோகமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வீரா இது எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப அவங்களோட சந்தேகம் இன்னமும் வந்து அதிகமாகிற மாதிரி தான்.